டிசோவின் அன்பு நேயர்களுக்கு என் இனிய வணக்கம். இன்று திரும்பி பார்க்கிற நிகழ்ச்சியில் சேலம் கே ஆர் சாமி மற்றும்
S S Jayamohan.
அன்பு நேயர்களே, இப்படியும் ஒரு எம்ஜிஆரா அப்படின்னு வியக்கிற அளவுக்கு ஒரு படம். அந்த படத்தை பத்தி தான் இப்ப நாம பார்க்க போறோம். அப்படி என்ன இதுல புதுமை இருக்குன்றத நான் பின்னாடி சொல்றேன். இப்போ கதை சுருக்கத்துக்கு போயிடலாம். இந்த படத்தோட கரு மின்னல் சக்திய ஆற்றல் மிகு சக்தியா மாத்தி அதை உலகத்துக்கும் மக்களுக்கும் அர்ப்பணிக்கிறதுக்காக புரட்சி தலைவர் அவர்கள் ஆராய்ச்சியில ஈடுபடுறாரு. அதுல வெற்றி பெற்றுறாரு. அந்த ஃபார்முலாவை வந்து சில சதிகார கும்பல் தங்களுக்கு வேணும்னு கேட்டு வற்புறுத்துறாங்க. அதை அவர் மறுத்து அதை மறைச்சிடுறாரு. அதனால கோபமான அவங்க அவரை சுட்டுறாங்க. காணாம போன உடனே அவரை தேடியும் அந்த ஃபார்முலாவை தேடியும் அவருடைய தம்பி சிஐடி ராஜு, அவரும் ஒரு எம்ஜிஆர், அவர் வந்து பல நாடுகளுக்கு பயணம் மேற்கொள்றாரு. அப்போ அவர் வந்து அந்த ஃபார்முலாவை கண்டுபிடிச்சாரா, அண்ணனுடைய நிலைமை என்ன அப்படிங்கிறத அவரு கண்டுபிடிச்சு வெளிப்படுத்துறாரு. இந்த படத்தை பல நாடுகளுக்கு சென்று ஷூட் பண்ணியிருக்காங்க. ஒவ்வொரு நாட்டிலையும் நடக்கக்கூடிய இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்களை எல்லாம் வந்து எடுத்து நமக்கு விருதாக்கி இருக்காங்க. அதை நாம் இந்த படத்துல பார்க்கலாம்.
சார், இந்த படத்துல யார் யாரெல்லாம் நடிச்சிருக்காங்கன்னு பார்க்கலாமா சார்?
கண்டிப்பா
சார், இந்த படத்தின் கதாநாயகன் புரட்சி தலைவர் எம்ஜி ராமச்சந்திரன் அவர்கள் இரண்டு வேடங்களில் நடிச்சிருக்காரு. ஒன்னு முருகன் விஞ்ஞானியாகவும், ராஜு அவருடைய தம்பி சிஐடி போலீஸ் ஆபீசராகவும் நடிச்சிருக்காரு. இந்த படத்துல நான்கு கதாநாயகிகள். ஒன்னு வந்து மஞ்சுளா, லதா, சந்திரலேகா, அப்புறம் தாய்லாந்து நடிகை, அவங்க பேர் வந்து மெட்டாரூன். ஆஹ் இந்த படத்தினுடைய நகைச்சுவை நடிகர் nagesh அவர்கள். படத்தினுடைய முக்கிய கதாபாத்திரங்களா S A Asokan, R S Manohar, Thengai Srinivasan அவர்கள், அப்புறம் எம் என் நம்பியார். படத்தின் ஒளிப்பதிவு we Ramamurthy, editing வந்து திரு உமாநாத். இந்த படத்துக்கு இசையமைத்தவர் மெல்லிசை மன்னர் எம் எஸ் விஸ்வநாதன் அவர்கள்.
ஜெயமன் சார், இந்த படத்துல வந்து பாத்தீங்கன்னா பாடல்கள் எல்லாமே ஒவ்வொரு பாடலும் ஒவ்வொரு நாட்டுல ஷூட் பண்ணியிருப்பாங்க. அப்படி ஷூட் பண்ணதுனாலதான் அந்தந்த நாட்டினுடைய முக்கியமான இடங்களையும் அந்த கண்கொள்ளா காட்சியை நம்மளால பார்க்க முடியுது. அதுல வந்து லில்லி மலருக்கு கொண்டாடுற பாட்டை வந்து ரொம்ப அருமையாகவும் அற்புதமா இருக்கு அந்த இடம்லாம். அடுத்து வந்து நிலவு ஒரு பெண்ணாகி, தங்க தோணியிலே, பச்சை கிளி முத்துச்சரம், இதெல்லாம் வந்து ஒவ்வொரு நாட்டிலையும் அந்தந்த சூழ்நிலைக்கு ஏற்ப அந்தந்த லொகேஷன்லயும் ரொம்ப அருமையா பண்ணியிருக்காங்க.
சார், இந்த படத்துல ரொம்ப முக்கியமான ஒரு பாட்டு, அதை குழந்தைகளோட எம்ஜிஆர் கொஞ்சி பாடுற மாதிரி ஒரு பாட்டு, அது ஒரு தத்துவ பாடாவும் அமைஞ்சிருக்கு. ஒரு புலமை பித்தனை எழுதிய ஒரு புகழ்மிக்க ஒரு பாடல் சார் அது. சிரித்து வாழ வேண்டும் பிறர் சிரிப்பில் வாழ்ந்திடாதே, உழைத்து வாழ வேண்டும் பிறர் உழைப்பில் வாழ்ந்திடாதே. அதுல எப்படி இருக்குன்னா, ஆஹ் நாளை பள்ளிக்கூடம் வானில் நடக்கும் அப்படின்ற மாதிரி விஞ்ஞானம் வந்து இன்னும் படிப்படியா வளர்ந்துட்டு வருது, நாளை எப்படி வேணாலும் நடக்கும் அப்படின்ற மாதிரி ஒரு சுவாரஸ்யமான ஒரு பாட்டு. அடுத்த பாட்டு எஸ்பிபி அவர்கள் பாடிய பாடல் அவள் ஒரு நவரச நாடகம். இந்த பாட்டு ரொம்ப பிரபலமான ஒரு பாட்டு.
இந்த பாட்டு வந்து அந்த சமயத்துல எஸ்பிபி வளர்ந்து வர்றாரு. இந்த படத்துல அந்த காலத்துல இருக்கிற எல்லா புகழ்பெற்ற பாடலாசிரியர்கள் பங்களிச்சிருப்பாங்க. கண்ணதாசன் அவர்கள், வாலி, புலமை பித்தன், புலவர் வேதா. அதே மாதிரி பாடகர்கள் அப்படின்னம்னா T M Soundararajan, K J Yesudas, S P Balasubrahmanyam, Sirkazhi Govindarajan. M S Viswanathan அவருடைய பேட்டியை சமீபத்துல பார்த்தேன் சார். எம்ஜிஆரும் எம்எஸ்வியும் டியூன் போடும்போது இந்த பாட்டு ஒட்டுமொத்த பாட்டுக்கு கிட்டத்தட்ட நூத்துக்கும் மேற்பட்ட மெட்டுக்கள் கொடுத்தாராம். நூத்துக்கும் மேற்பட்ட மெட்டுக்கள்ல இருந்து செலக்டான ஒரு பத்து மெட்டை எடுத்து பாட்டு எழுத சொன்னாராம்.
அந்த காலத்திலேயே ஃபோர் பாயிண்ட் டூ க்ரோர்ஸ் அது கலெக்ஷன் பண்ணியிருக்குதுன்னா இத்தனைக்கு அதுல அதுல ஒரு பெரிய நம்ம ஆச்சரியப்பட வேண்டிய நிகழ்ச்சி என்ன தெரியுமா சார்?
ம் ம் ம்
அந்த காலகட்டத்துல இந்த படம் ரிலீஸ் ஆகிறப்போ விளம்பரங்களுக்கு வந்து வரியை உயர்த்திட்டாங்க. அப்போ அந்த வரி வரி உயர்த்தி இருக்கும்போது புரட்சி தலைவர்கள் இந்த படத்தை வந்து விளம்பரமே இல்லாம போஸ்டரே இல்லாம இந்த படத்தை விளம்பரப்படுத்தி அதுல ஒரு போஸ்ட், இன்னைக்கு போஸ்டர் போட்டு கட் அவுட் வச்சே கலெக்ஷனை பார்க்க முடியல.
ம்
ஆனா ஒரு போஸ்டரே இல்லாம விளம்பரம் இல்லாம இந்த படத்தை ஓட்டி அன்னைக்கு அந்த காலகட்டத்துல அந்த பணத்தை கலெக்ஷன் பண்ணியிருக்காங்கன்னா அது எவ்வளவு பெரிய விஷயம்.
ம் அதான்.
அது அது அதே அதே மாதிரி எம்ஜிஆர் பாடல்கள் எல்லாமே இருந்தாலும் எம்ஜிஆருன்ற ஒரு மனிதருக்காக பண பணத்தை அந்த படத்தை பார்க்கறதுக்கு எவ்வளவு பேர் காத்து தவம் இருக்கிறாங்க.
ம் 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 ஆ அதுதான் உண்மைதான் உண்மைதான் உண்மைதான்.
இன்னைக்கும் வந்து நம்ம கிராமப்புறங்கள்ல போய் எம்ஜிஆர் இல்லைன்னு சொன்னா அதை நம்பாத ஜனங்க இன்னமும் இருக்காங்க சார்.
ம் ம்
அந்த மாதிரியான ஜனங்கள்லாம் இன்னும் வாழ்ந்துகிட்டு தான் இருக்காங்க. இன்னைக்கும் சென்னையில பாருங்க சார், இன்னைக்கு எத்தனையோ நடிகர்கள் வந்தாங்க போனாங்க.
ம்
எம்ஜிஆர் போஸ்ட் ஓட்டி சைக்கிள் ரிக்ஷா ஒன்னு ரெண்டு எங்கேயாவது ஓடிட்டு இருக்கிறத கூட இன்னைக்கு எம்ஜிஆர் படம் ஓட்டிட்டு இருக்குது சார்.
ஆமா ஆமா.
அதுல
அதே மாதிரி எம்ஜிஆர் படத்தை வந்து கையில பச்சை குத்தி.
பச்சை குத்தி இருப்பாங்க. இதெல்லாம் வந்து மக்கள் மனசுல அவர் எந்த அளவுக்கு இருந்தாருன்றது நமக்கு தெ தெளிவுபடுத்து தெளிவுபடுத்துது.
ம் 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 அதான் மக்கள் கலைஞர். ம் ம்
அப்பதான் எனக்கு ஒரு ஞாபகம் வந்து, அதாவது இந்த படத்துல வந்து ஒரு விஞ்ஞானியா, அதாவது உலகத்துக்கு புதுமையை கண்டுபிடிக்கிற விஞ்ஞானியா வந்த எம்ஜிஆர் மக்கள் மனசுல ஒரு ஞானியா இடம் பெற்றுட்டாருன்றது எனக்கு இந்த படத்தை பார்த்து எனக்கு ஒரு அந்த கருத்து என் மனசுல பட்டுது.
அப்புறம் வந்து எம்ஜிஆர் அந்த உலகம் சுற்றும் வாலிபன் படம் முடிஞ்ச உடனே வணக்கம்னு சொல்ல உடனே எங்களது அடுத்த தயாரிப்பு ஆப்பிரிக்காவில் ராஜு அப்படின்னு போட்டிருக்கோம்.
கவில் ராஜு
அது விடுதலை ஒன் விடுதலை டூ வர்ற மாதிரி எம்ஜிஆர் அந்த காலத்திலேயே ட்ரை பண்ணியிருந்திருக்காரு, பார்ட் ஒன் பார்ட் டூ அப்படின்னு.
அந்த காலத்துல இப்படி ஒரு அறிவியல் ஆராய்ச்சி கருத்தை, அதாவது சயின்டிபிக் கருத்தை மக்கள் மனசுல அன்னைக்கெல்லாம் அவ்வளவு ஒன்றும் பெரிய வளர்ச்சி அடையாத காலகட்டம்.
ம் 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 வளர்ச்சி, விஞ்ஞான வளர்ச்சி அடையல். ம்
அந்த விஞ்ஞான வளர்ச்சி இல்லாத காலத்துல இந்த மாதிரி ஒரு சயின்டிபிக் கருத்தை எடுத்துக்கிட்டு போய் மக்கள் மனசுல பதிக்கிறதுன்றது வந்து ஒரு சாதாரண விஷயம் இல்லை.
ம்
அதை யாரால கொண்டு போக முடியுன்றதுதான் அங்க இருக்கிற விஷயம். அதை எம்ஜிஆர் மூலியமா எடுத்துட்டு போனா இது மாதிரி அறிவியல் சார்ந்த கருத்துக்களையும் மக்கள் மனசுல ஈஸியா உள்ள கொண்டு போக முடியும்.
ம் நிகழ்ச்சியான ஒரு விஷயம் என்னன்னா, இந்த படம் வெளி வந்து ரிலீஸ் ஆகி வெற்றிகரமா ஓடிட்டு இருக்கு. எம்ஜிஆர் வீட்டுல இருந்து வார வாரம் ஒரு அன்பளிப்பு வந்துட்டே இருக்குமா. அந்த அன்பளிப்பு எப்படி இருக்கும்னா, ஒரு சின்ன பண மூட்டையா வருமா. ரூபா நோட்டுகள் எல்லாம் திணிச்சு, நாணயங்கள்லாம் திணிச்சு அவர் பிதுங்கி எவ்வளவு எடுக்கிறதுன்னு எவ்வளவு இருக்குன்னே தெரியாதான். வார வாரம் வார வாரம் கலெக்ஷனா ஒரு பகுதியே புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் வந்து எம்எஸ்வி வீட்டுக்கு அனுப்பிச்சிட்டே இருப்பாராம். எம்எஸ்வி அவர்கள் சொன்னாரு, கொடுத்து கொடுத்து சிவந்த கரங்கள் எம்ஜிஆர் மட்டும் இல்ல, நான் வாங்கி வாங்கி நான் சிவந்த கரங்கள்.
எம் என் நம்பியார் கூட அவர் ஒரு ஃபைட் பண்ணுவாரு, அந்த சீக்கிரட்டை கண்டுபிடிக்கிறதாக பார்க்க போவாரு.
உம்
அதாவது உலகத்திலேயே நாம பார்க்க முடியாத அளவுக்கு ஒரு புத்த பிட்சு இருக்காருன்னா அது அந்த நம்பியார் கேரக்டர் தான். அவர் ஒரு புத்த பிட்சா அவரு ட்ரெஸ் எடுத்து போட்டுக்கிட்டு இவர் போய் அவர் திரும்பும் போது தேட்டருக்கு ஆடியன்ஸ் எல்லாம் பயந்தாங்க. அந்த மாதிரியான ஒரு கோர முகம் நம்பியாரை மாத்திருப்பாங்க. அந்த கேரக்டர், அவருடைய கேரக்டர், அந்த உருவ அமைப்பு வந்து அவ்வளோ இதா இருக்கும்.
எக்ஸ்போ செவன்டி அப்படின்னு ஜப்பான்ல வந்து ஒரு புகழ்பெற்ற ஒரு கண்காட்சி, அது தொழில் கண்காட்சி.
கண்காட்சி
இல்ல, அந்த கண்காட்சியை பார்க்கறதுக்கு உலகத்துல இருந்து எல்லா தரப்பு மக்களும் வந்து அந்த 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 நேரத்துல கூடுவாங்க. அதை எப்படியாவது படம் பிடிக்கணும்ன்ற ஒரு நோக்கம் வந்து எம்ஜிஆருக்கு வந்துருச்சு. அதை தான் முதல்ல வந்து ஷூட் பண்ணி எடுத்தாங்க. அந்த ஷூட் பண்ணி எடுக்கும்போது என்ன கதை, அது கூட கதை வந்து முழுமை அடையலையா, ஆனா யாரெல்லாம் நடிக்கிறாங்கன்னு தெரியுமா. ஆனா என்ன பண்ணிட்டாங்க, கதா கதாநாயகி எல்லாமே யாரையோ யாரையோ தேடுற மாதிரி எடுக்க வச்சாங்களாம் அந்த படத்துல. அதுக்கு பெரிய சாமர்த்தியம் வேணும். அவங்க மாடு ஆக்ட் பண்ண சொல்லுவாராம், இவங்க யாரையோ தேடிட்டு வர்ற மாதிரி பரபரப்பா ஓட சொல்லுவாங்களாம். இதை வந்து பய அந்த கதைக்காக அவங்க லாகவமா லாகவமா மாத்திருப்பாங்க.
மாத்த மாத்த மாத்திருப்பாங்க.
அது அது பார்த்தா நம்ம உன்னிப்பா கவனிச்சோம்னா அது தெரியும். சார், இந்த படத்துக்கு இன்னொரு முக்கியமான ஒரு பலம் ஆர்ட் டைரக்ஷன்.
ம்
அது நீங்க சொன்ன மாதிரி புத்த பிட்சு கோயில், அப்புறம் எம்ஜிஆர் நம்பியார் அவர்கள் சண்டை போடுற அந்த இடம், அப்புறம் வந்து அவள் ஒரு நவரச நாடகம் அந்த பாடல் காட்சி, கடைசியில அந்த ஸ்கேட்டிங் பண்ணிட்டு விசவசி போடுற விசவசி போட்டுட்டு கொலை வர்ற அந்த அந்த காட்சி எல்லாத்துக்குமே வந்து அந்த செட்டு எல்லாமே சத்யா ஸ்டுடியோல தான் போட்டாங்களாம். ரொம்ப அருமையானது வந்து அந்த புத்த பிட்சு கோயில். அந்த புத்த பிட்சு கோயில், அந்த புத்தர் சிலை, அது பக்கத்துல இருக்கிற நீரூற்று, அந்த கதவுகள், அந்த பேக்ரவுண்ட் ஸ்கிரீன்ஸ் எல்லாமே வந்து பர்ஃபெக்டா அமைஞ்சிருக்கும். அந்த ஒரு படத்தினுடைய ஆணிவேர் அப்படின்னு சொன்னா அதுக்கு ஒரு முக்கிய காரணம் இந்த படத்துல இடம்பெற்ற அந்த கலை அம்சமான ஆர்ட் டைரக்ஷன்.
நேயர்களே, ஆஹ் நான் வந்து இப்படியும் தான் எம்ஜிஆர்னு சொன்னேன் இல்லையா, ஆச்சரியப்படுற மாதிரி. அதுக்கு காரணம் இந்த படத்தை தயாரிச்சு இயக்கி அதிக பொருட்செலவுல எடுத்த படம், அதிகமான வெளிநாட்டு காட்சிகளை முத முதலா நம்ம திரைக்கு கொண்டு வந்த படம். ஏன்னா இண்டோர்லயே இருந்த ஒண்ணு வெளிநாடுகள்ல போய் படத்தை எடுத்து அதை மக்களுக்கு சமர்ப்பிக்கணுன்ற ஒரு எண்ணத்தோட பண்ணது. இந்த படத்தினுடைய இயக்குனர் எம் ஜி ராமச்சந்திரன் அவர்கள். அவரே ரெண்டு இடத்துல நடிச்சிருக்காரு. அன்றைய காலகட்டத்திலேயே சென்னையில ஒரு தேட்டர்ல இருநூத்தி இருபத்தி ஒரு நாளும், மதுரையில ஒரு தேட்டர்ல இருநூத்தி நாற்பத்தி ஒரு நாளும் மூணு ஷோவும் ஃபுல்லா ஓடின வெற்றி படம். எம்ஜிஆருடைய படங்கள்ல இது ஒரு முத்திரை பதித்த படம். diso நேயர்களே, நம்ம diso சேனலை ஷேர் பண்ணுங்க, மறக்காம பெல் பட்டன் அழுத்துங்க.
லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.